வணக்கம், நான் உங்கள் jothidar balu. செல்வந்தராகக்கூடிய yogam யாருக்கு? இதுதான் இன்றைய தலைப்பு. ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்தில் லக்கணாதிபதி ஆட்சி பெற்று இரண்டாம் இடத்த அதிபதியும் 11ஆம் இடத்த அதிபதியும் 11ஆம் இடத்திலேயே இருந்தால் அவர்களுக்கு செல்வந்தராகக்கூடிய yogam அமையும். அதே போல் லக்கணாதிபதி, இரண்டாம் இடத்ததிபதி, 11ஆம் இடத்ததிபதி, இந்த அதிபதிகள் மூன்றும் கேந்திர, திரிகோண, இரண்டாம் இடம், 11ஆம் இடம் போன்ற இடங்களில் இருந்தால் அவர்களுக்கும் செல்வந்தராகக்கூடிய yogam அமையும். எடுத்துக்காட்டாக மேச லக்கணத்தை எடுத்துக்கொள்வோம். லக்கணாதிபதி செவ்வாய் பகவான், இரண்டாம் இடத்ததிபதி சுக்கிர பகவான், 11ஆம் இடத்ததிபதி சனி பகவான். லக்கணாதிபதி ஆட்சி பெற்று இரண்டாம் இடத்த அதிபதியான சுக்கிர பகவானும் சனி பகவானும் 11ஆம் இடத்தில் இருந்தால் இந்த கிரகநிலை உள்ளவர்களுக்கு செல்வந்தராக்கக்கூடிய yogam அமையும். அதே போல் லக்கணாதிபதி, இரண்டாம் இடத்த அதிபதி, 11ஆம் இடத்த அதிபதி கேந்திர, திரிகோண அல்லது இரண்டாம் இடம், 11ஆம் இடம் இந்த இடங்களில் ஏதாவது ஒரு இடத்தில் இருந்தால் அவர்களும் செல்வந்தராக்கக்கூடிய yogam அமையும். எடுத்துக்காட்டாக சனி பகவான் 10ஆம் இடத்துல இருக்கார், செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்துல இருக்கார், சுக்கிர பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த கிரக நிலையில் பிறந்தவர்களும் செல்வந்தராகக்கூடிய yogam அமையும். நன்றி, வாழ்க வளமுடன்.